ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான மாசான வெறித்தனமான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஆறு வந்துச்சு. அடடடா, வேற மாதிரி வெறித்தனமாக வந்து நம்மளுடைய முத்துக்குமரன், ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இந்த இன்னைக்கு வந்துட்டு முத்துக்குமரன் வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான்னு ஒரு அப்டேட் வந்துச்சுன்னு. நிறைய பேர் என்ன சம்பவம் கேட்டீங்க. இப்போ ஆறாவது டாஸ்கில் வேற மாதிரி வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருந்தாரு, சூப்பராக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஹோல் the jar சொல்லிட்டு ரொம்ப டஃப்பானது. ஒரு ஒரு எக்ஸ்டென்ஷனாக பைப்பை வந்து சொருகி அதுக்கு மேலே வந்து ஒரு ஜாரில் வந்துட்டு பெயிண்ட் அந்த வச்சு அதை கரெக்டாக அந்த எக்ஸ்டென்ஷனோட பிடிச்சி இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து வந்து போகணும். வேற மாதிரி ஒரு ரொம்ப ஃபோக்கஸாக கடகடன்னு பண்ணணும். அதை தான் நம்மால், அதாவது நிறைய பேர் வந்து இன்னுமே சொல்லிட்டு இருக்காங்க, வெறும் பேச்சாளர் வெறும் வாய்த்திறமன்னு. இந்த இப்போ வந்து கொடுத்தா பாருங்க, இந்தாங்க வச்சுக்கோன்ற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பத்து பேரும் கிளம்புறாங்கன்னா அஞ்சு அஞ்சு பேரை வந்து டீம் பிரித்து விட்டாரு. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு Manjari, Jacqueline, Arun, Deepak, Pavithra அவங்களாம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து மற்ற அப்படியே அஞ்சு பேரும் வந்து கிளம்புறாங்க. சூப்பராக வந்துட்டு நம்மளோட முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் வந்தார். அதுக்கப்புறமா வந்துட்டு ரயான் சூப்பராக உண்மையிலே பண்ணார், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து Deepak, Jacqueline அவங்களாம் பண்ணாங்க. ஸோ கடைசியாக வந்துட்டு அதை வந்து அறிவிச்சார் நம்ம Bigboss. என்னன்னா டைமிங் Pavithra வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பொறுமையாக பண்ணி அஞ்சாவது இடத்த பிடிச்சாங்க. ஸோ அவங்க அஞ்சாவது இடத்த பிடிச்சதுனா அவங்க என்ன டைமிங் எடுத்தாங்கன்னா நாலு புள்ளி பதினாலு நிமிஷத்தில் வந்துட்டு முடிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு. Deepak வந்து ரெண்டு நிமிஷம் ஐம்பது செகண்டில் முடிச்சாரு, ரெண்டு பாயிண்ட்டு. Jacqueline வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு செகண்ட், மூணு பாயிண்ட்டு. கொஞ்சோண்டு Deepak வந்துட்டு அப்படியே நின்றுட்டாப்புல, நிற்காம டக்குன்னு காலை வச்சிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, அதில் போச்சு ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் ரயான் வந்துட்டு சூப்பராக ரெண்டு புள்ளி இருபத்தி நாலில் வந்து முடிச்சாரு. நம்ம முத்துக்குமரன் ஒன்று புள்ளி ஐம்பது அஞ்சு பாயிண்ட் அடிச்சாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்துட்டு முத்துக்குமரன் ஆறு பாயிண்ட்டோட செகண்ட் இடத்துக்கு வந்துட்டாரு டப்பால்னு. Deepak அஞ்சு பாயிண்டோட தேர்ட் பிளேஸில் இருக்காரு. சக் Arun லாம் அப்படி அப்படி தான் இருக்காரு, ரெண்டு பாயிண்ட். Jacqueline அஞ்சு பாயிண்ட் வந்துட்டாங்க. Manjari நாலு பாயிண்ட்ல இருக்காங்க. Pavithra மூணு பாயிண்ட் வந்திருக்காங்க. Raanav நாலு பாயிண்ட்ல இருக்காரு. ரயான் எட்டு பாயிண்ட் போய், நான் ஆல்ரெடி இந்த அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருந்தேன், ரயான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காருன்னு. ஸோ இப்போ எட்டு பாயிண்ட்ல ரயான் தான் ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்காரு. Soundarya வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க, ஃபோர் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. விஷால் வந்துட்டு அதே அஞ்சு பாயிண்ட்ல இருக்கார். ஸோ மாசான சம்பவங்கள் சூப்பராக வந்துட்டு முத்துக்குமார் நம்மளுக்குலாம் ஒரு செம்ம ட்ரீட்மெண்ட் ட்ரீட்டை கொடுத்தாரு. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்துட்டு முத்துக்குமார் நினைச்ச மாதிரி அடிச்சு நொறுக்கிறவாப்புல, ரயானும் வர மாதிரி பண்ணுவாப்புல, அப்போ தான் நல்லாயிருக்கும் டாஸ்க்கு. அதை விட்டுட்டு இவங்களை நீங்கள் போய் தாக்குங்க, அவங்கள நீங்கள் வந்து வன்மத்தை பிடுங்குங்க, என்னத்த இது? சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய லைவ் அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.